From taking on both Edge and Christian. Rock, we know you are just moments away from taking on both Edge and Christian in a handicap match.
Zoe, how's your architecture course
But I want to get your thoughts. What's your opinion about The Undertaker now being
ம்
Zoe?
நான் ஃபாரின்லேருந்து வந்து ரெண்டு நாள் ஆகுது. எனக்கு இம்பார்ட்டண்டான ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல.
எஸ், சொல்லியிருந்த.
எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, நான் மட்டும் இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. நீங்கள் என்ன கூப்பிட்டு போகிறீங்களா, இல்லாட்டி நானே கேப் புக் பண்ணி போகட்டுமா?
ஓ சாரிடா, இன்னைக்கு நான் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் இருக்கேன். நீ ட்ரெஸ் மாற்றிட்டு வா, நம்ம நல்ல ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு ஒன்று நாலஞ்சு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்.
நீங்கள் ஒர்க் ஒர்க்குன்னு தான் இருக்கீங்க, என்னை சுத்தமாகவே கண்டுக்கிறது கிடையாது. I hate you daddy.
So I am little free for you. இன்றைக்கி ஒரு கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்டை பார்த்துட்டு இருந்தேன். அந்த பேஷண்ட் கொஞ்சம் பேடாக இருக்குது. ஹாஸ்பிட்டலில் மேனேஜ் பண்ணிப்பாங்க, பட்டு ஸ்லம் ஏரியாலேருந்து வரனால கொஞ்சம் அவங்க ட்ரீட் பண்ணுறது டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. இந்த பில்டிங் பிரிட்டிஷர்ஸ் கட்டினாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தியா இந்த ஓல்டு ஆர்கிடெக்சர். இந்த building is now use for corporation.
லண்டன்லேயும் இந்த மாதிரி பில்டிங்ஸ் பார்த்துருக்கேன்ப்பா. ஸ்டடி டூர்னா கூப்பிட்டு போயிருந்தாங்க.
அந்த பில்டிங் போய் பார்ப்போம். அதான் இப்போ central station.
Yeah, it's look good.
That is also British architect. இந்த ஏரியாவில் இன்னொரு அழகான பில்டிங் இருந்துச்சு, மூர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே ஓல்டு புக்ஸஸ்லாம் கிடைக்கும். That building also was very good, but it was demolished. அங்கே தூரமாக பார்க்குறாங்க இல்லையா, that is Madras Medical College new building. இப்போ வந்து அதை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக யூஸ் பண்ணுறாங்க.
Okay. ம்
But you can see the difference between the old architecture and the new architecture. Nice places, but it's all demolished.
என்னோட தீசஸ்க்கு இதுனா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்பா.
இது நம்ம தேர்ட் ஸ்பாட்டு. இது வந்து இங்கே ஹார்பர் இருக்குது, but not much of a buildings. But still இங்கேருந்து உனக்கு பார்க்கும்போது உனக்கு வியூ ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்பா, நான் அப்பல இருந்து டாய்லெட் போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் வந்துட்டுருக்கீங்க.
Economically important place in Chennai. அங்கே பற்றியா உனக்கு சீ நல்லா தெரியுது பார். சீ கிட்ட தான் ஷிப்பெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பார்க்குறது எல்லாமே இந்த பிரிட்டிஷ் ஈரா காலத்தில் இருக்கிறது தான். This is Vivekananda's building. இதை தாண்டி நம்ம போகும்போது தான் லைட் ஹவுஸ் பார்ப்போம். அப்படியே நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து will just see from the car. இது Santhome. It is nearly hundred fifty years old church.
அப்பா, I have to go to toilet.
இந்த ஏரியாவில் பப்ளிக் டாய்லெட்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த அவங்க தூரமாக தெரியுது பாரு. I wait in the car.
I will be back.
Chennai யில் பப்ளிக் டாய்லெட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பேட் ஷேப்பில் இருக்குது. அது மெயின்டெனன்ஸ்க்குள்ள ஃபண்ட் இல்லையோ என்னன்னு தெரியல. But this is a source of infection for many of us. ஏலேருந்து jet வரைக்கும் இருக்க எல்லா பாக்டீரியாஸும் இங்கே குமிஞ்சு கிடக்குது. இந்த பாக்டீரியாஸ்லாம் they are just wanting to eat away the kidneys. So kidney problem வந்து chennaiயில் இப்போ ரேம்பண்ட்டாக நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கு ஸ்டார்டிங்கே யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் தான். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி உள்ள இடத்துல தான் இந்த பாட்டிமாக்கு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் நிறைய வருது. பாருங்கள், எல்லாம் குரூப்பாக ஒன்றா துணி துவைக்கிறாங்க யூஸிங் the toilet. So இது மாதிரி மாசாக வந்து அவங்களுக்குள்ள இண்டிவிஜுவல் ப்ரைவேட் டாய்லெட்டில் தான் மெயின் காரணம். ஸோ இதனால தான் வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் வந்து chennaiயில் நிறைய இருக்குது. நீயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருமா. அந்த இடத்துல வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணாதீங்க. அந்த வாட்டரில் வந்து எல்லாரும் ஹேண்ட் வாஷ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அங்கே போய் நம்ம கை கழுவுன்னு நினைப்போம். அந்த கை தான் main. It will create all the infections. க்ளீனான டாய்லெட்ஸ்க்கு இருக்கிற இடம் வந்து மேபி பப்ளிக் ஏரியாவில் நிறையா இருக்காது. இப்போ மாலில் காஃபி ஹவுசஸ், ஸ்மால் ஹோட்டல்ஸ் எல்லாமே நல்ல க்ளீன் டாய்லெட் இருக்குது. So you should try to use those toilets rather than the public toilets. இது வள்ளுவர் கோட்டம், திருவள்ளுவருக்காக கட்டியிருக்குது. இந்த இடத்துல ஒரு பெரிய லேக் இருந்துச்சு. அந்த லேக்கை டிஸ்ட்ராய் பண்ணி இந்த வள்ளுவர் கோட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆர்கிடெக்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. பீப்புள் ஃப்ரம் தஞ்சாவூர், தஞ்சாவூர் சுற்றி இருக்கவங்க தான் எல்லாமே இந்த இதை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. பட் லுக் அட் it, எவ்வளோ ஃபைனாக எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? So you can find the difference between British architect and Indian architecture. இதெல்லாம் வந்து டூரிசம் ஸ்பாட்டில் இருக்குது. So from your perspective architecture பற்றி you got lots here. நாளைக்கு கூட இங்கே வந்து you study everything and prepare for your thesis or whatever you're trying to do. Premature delivery, குறப்பிரசவம் ஆகிறதுக்கு urinary tract infection one of the main causes. அது இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து when they have repeated urine infection, அது கிட்னியை பாதித்து கிட்னி டேமேஜ் ஆன பிறகு ரெகுலராக வந்து டயாலிசிஸ் டயாலிசிஸ் டயாலிசிஸ்னு போயிட்டே இருக்கிறாங்க. அவங்களோட லைஃபே வந்து அந்த டயாலிசிஸ் ரூமும் வீடும் அந்த மாதிரி ஆகிடுது. எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு patient they're waiting for kidney transplant. Kidney வந்து அவங்க ஃபேமிலியில் யாராவது கொடுக்குறேன்னு சொன்னால் கூட கரப்ஷன்னால அவங்களுக்கு கிடைக்க மாட்டேது. ஸோ நம்மளை மாதிரி இருக்கிறவங்க வந்து பப்ளிக் டாய்லெட்ஸை யூஸ் பண்ணக்கூடாது. ஆர் பப்ளிக் டாய்லெட்ஸை எப்படி நம்ம வந்து ப்ரைவேட் டாய்லெட் ஈக்குவலண்ட்டாக கொண்டு வர முடியுங்கிற ஒரு கான்செப்டை கவர்மெண்ட்டுக்கு எடுத்து சொல்லணும். Or we have to raise awareness among people. Urine infection is one of the major illness for women in Chennai. Let us all work together to get it under our control. Urinary இன்ஃபெக்ஷனால ப்ரீடெர்ம் delivery நிறைய குழந்தைகள் இறந்து போகிறாங்க.